வணக்கம். இன்னைக்கு நம்ம குறுந்தொகையோட 34வது பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடல் மருதத்திணையில் அமைஞ்ச பாடல். இந்த பாடலை எழுதியவர் பேர் கொல்லிக்கண்ணன். இந்த பாடலுக்கான சூழ்நிலை, காதலனும் காதலியும் ஒருவரை ஒருவர் காதலித்துக் கொண்டிருக்கிறார்கள். காதலன் இன்னும் வந்து அவளை பெண் கேட்கல. அதனால ஊரில் எல்லாரும் அவங்கள பற்றி நாலு விதமாக பேசுகிறாங்க. இதனால் காதலிக்கும் வருத்தம் ஏற்படுது. அவன் எப்போ வந்து தன்னை பெண் கேட்பான், எப்போ தன்னை திருமணம் செய்து கொள்வான்னு அதையே நினச்சி தூக்கம் இல்லாமல் வாடிக்கிட்டு இருக்கா. எல்லாரும் அவளை கேள்வி கேட்குறாங்க, என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் வருந்துறா. அந்த நேரத்தில் அந்த காதலன் வந்துட்டான், பெண் கேட்டு வந்துட்டான். இந்த செய்தியை தோழி வந்து காதலிக்கிட்ட சொல்கிறான். அப்போ வர்ற பாடல் இது. 7 வரிகளை கொண்ட பாடல். ரொம்ப ஒரு கொஞ்சம் ஒரு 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 கேலி துணி சேர்ந்த, அதே சமயத்தில் அந்த கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற அந்த சந்தோஷமும் இந்த பாட்டில் தெரியும். மன்னிக்கணும், ஒறுப்ப ஓவலர் மறுப்ப தேறலர் தமியர் உறங்கும் கௌவை இன்றாய் இனியது கேட்டு இன்புறுக இவ்வூரே முனாது யானையங்குருகின் கானலம் பெருந்தோடு அட்ட மள்ளர் ஆர்ப்பிசை வெரூஉம் குட்டுவன் மரந்தை அன்ன எம் குழல் விளங்கு ஆய்நுதல் கிழவனும் அவனே. வழக்கம் போல ஒவ்வொரு வரியா பார்ப்போம். ஒறுப்ப ஓவலர், ஒறுப்ப அப்படின்னா ஒருத்தல் அப்படின்னு பார்த்துருக்கோம். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல்னு திருக்குறள்ல வரும். ஒருத்தல் அப்படின்னா அவங்கள துன்புறுத்துறது, டிஸ்டர்ப் பண்றது அப்படிங்கிறது. இந்த இடத்துல இது எப்படி பொருந்தும்னா, காதலியே எல்லாரும் துன்புறுத்துறாங்க. அவள் அந்த பக்கம் போறா, அப்படி மூஞ்சி ஒரு மாதிரி சோகமாக இருக்கு அப்படின்னா, என்ன மூஞ்சி சோகமாக வச்சுட்டு இருக்க அப்படின்னா, என்ன ராத்திரியில் தூங்கவே மாட்டேங்கிற, ஏன் உடம்பு மெலிஞ்சு போச்சு, வளையெல்லாம் கண்டு கண்டு இருந்தாம என்னாச்சு, இப்படி எப்போ பார்த்தாலும் யாராவது வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே வந்தால் எரிச்சல் வரும் இல்லையா? அதுதான் அந்த ஒறுப்ப ஓவலர். எல்லாரும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அதனால நீ வருத்தம் அடைகிற. அதாவது நீன்னு சொல்லல, அவ கேள்வி கேட்பதால் வருத்தம் அடைகிறவர்கள். ஒரு தேர்ட் பார்ட்டியில பேசுறான். சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, இப்போ நமக்கு ஏதோ ஒன்று வந்து சொல்லும்போது, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து எம்ஏ எக்ஸாம் எழுதிட்டு அதோட ரிசல்ட் எதிர்பார்த்துட்டு இருக்காரு. அவரோட ஃப்ரெண்ட் அவர்கிட்ட வந்து, ஏ எம்ஏ ரிசல்ட் வந்துருச்சுப்பா, நீ பாஸ் ஆயிட்ட அப்படின்னு சொல்றது ஒரு விதம். இன்னொரு விதம், ஏ யாருக்கும் எம்ஏ ரிசல்ட் வந்திருக்குப்பா, அவங்க பாஸ் ஆயிட்டாங்களாம் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஒரு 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 கேலியோட சேர்ந்து அதே சமயத்தில் அந்த நல்ல செய்தியை அவங்களுக்கு தெரிவிச்சிடுறது. அப்படிதான் இவ தேர்ட் பர்சன் மாதிரி பேசுறா. யாரோப்பா அவங்கள எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, அதனால அவ வந்து ரொம்ப துன்பப்பட்டுக்கிட்டு இருந்தா. மறுப்ப தேறலர், ஒரு பக்கம் எல்லாரும் கேள்வி கேட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாங்க, அதனால அவ துன்பம் அடைஞ்சா. இன்னொரு பக்கம் என்ன மாதிரி தோழிங்கெல்லாம் மறுத்தோம் அதை, இல்லை இல்லை அவங்க சொல்றதெல்லாம் கவலைப்படாத, நீ அதை நினைச்சு கவலைப்படாத, கண்டிப்பா அவன் வருவான், உன்னை திருமணம் செய்து கொள்வான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க மாறி மாறி அவனுக்கு வந்து அந்த அவர்களுடைய அந்த அவங்க சொல்றதெல்லாம் நீ நம்பாத அப்படின்னு நாங்கள் மறுத்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். அப்பவும் அவங்க தேறலர், தேர்ச்சி அடையலை, அதாவது தேரலை, தேர்ச்சின்னு சொல்லக்கூடாது, மனம் தேரவில்லை அப்படி சொல்லணும். ஆக சில பேர், அதாவது இந்த பெண் மற்றவங்க தன்னை துன்புறுத்து கேள்வி கேட்டு துன்புறுத்துனா வருத்தப்படுறா. நாங்கள் அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்காதேன்னு அதை மறுத்து பேசினாலும் மனசு தேற மாட்டேங்கிறா. தமியர் எப்போ பார்த்தாலும் தனியாக இருக்கா. உறங்கும் கௌவை இன்று அப்படிங்கிற ரொம்ப அழகான வார்த்தை பிரயோகம். உறங்கும் கௌவைனா தூங்குற துன்பமா, தூங்குற துன்பம் இல்லையா அவளுக்கு, யாருக்கோ, அவளுக்கு இல்லை, அவளுக்கு நேரடியாக சொல்ல, யாருக்கோ தூங்குற துன்பம் இல்லையா. தூங்குற துன்பம், அது என்னடா தூங்குறதே துன்பம் அப்படின்னா அவனையே எந்நேரமும் நினைச்சிட்டு இருக்கிறதுனால உறக்கமே வரமாட்டேங்குது, அதனால உறக்கம்ங்கிறது ஒரு துன்பமான விஷயமாகி போச்சுன்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், அவனையே நினச்சிட்டு எந்நேரமும் உட்காந்துட்டு இருந்தா மறுபடியும் வந்து யாராவது கேள்வி கேட்பாங்களே, அதனால சும்மா படுக்கிற மாதிரி படுக்க வேண்டியது. ஆனால் படுக்கை நோகுது, படுக்கை உறுத்துதே தவிர அவளுக்கு அந்த படுக்கை இன்பமா இல்லை. அதனால அந்த உறங்கும் கௌவை இன்று, அவங்களுக்கு தூங்குற துன்பமும் இல்லை. அப்படிப்பட்டவங்க இனியது கேட்டு இன்புறுக. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கேன், அவங்க அதை கேட்டு சந்தோஷப்படட்டும். இனியது கேட்டு இன்புறுக இவ்வூரே அப்படின்ட்டான். கடைசி வரியில இந்த ஊர் அப்படின்னு பொதுவாக சொல்லிட்டான். ஊர்னு சொன்னா ஒருத்தர் அவ்வளவுதான் சொல்றா, ஆனா மறைமுகமா இப்படி சொல்றா. அதாவது இந்த ஊர்ல யாரோ மற்றவங்க தன்னை கேள்வி கேட்க கேட்க வருந்திக்கிட்டு இருந்தாங்க, நாங்க அதை மறுத்து பேசினாலும் அவங்க வந்து அதை ஏத்துக்கல, மனசு ஆறலை, தனியாவே இருந்தாங்க. தூங்குற துன்பமே அவங்களுக்கு இல்லை, அதாவது தூக்கமே இல்லாம அவதிப்பட்டாங்க. அப்படிப்பட்டவங்க இப்போ ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு, அதை கேட்டு சந்தோஷப்படட்டும். அது என்ன நல்ல செய்தி, அதை அடுத்த 4 வரியில சொல்றான். முனாது யானையம் குருகின் காணலம் பெருந்தோடு அப்படின்னா முன்பு, முன்னாடி. யானையங்குருகு அப்படிங்கிறது ஒரு விதமான பறவை, அதாவது நெய்தல் நிலத்துல கடற்கரை பகுதியில வசிக்கக்கூடிய ஒரு பறவை அது. அந்த பறவையோடைய காணல் அப்படின்னு சொல்ற கடற்கரை நிலம், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெருந்தோடு அப்படின்னா பெரிய கூட்டம்னு அர்த்தம். தோடுன்னா பறவைகளின் கூட்டம். ஒரு பெரிய பறவை கூட்டம், யானையம் குருகுங்கிற பறவையோட கூட்டம். அந்த கூட்டம் என்ன பண்ணுது, அட்டமல்லர் ஆர்ப்பிசை வெறும் அப்படிங்குது அப்படிங்கிறாங்க. அட்டமல்லர் அப்படின்னா போர்ல ஜெயிச்ச மல்லர்கள். ஒரு போர் நடக்குது, அதுல வீரர்கள் ஜெயிச்சுட்டாங்க, அவங்க ஆர்த்த, அவங்க சந்தோஷமா சத்தம் போடுறாங்க, ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. அல்லது அந்த முரசுகளை எல்லாம் ஒலிச்சு சந்தோஷமா போர்க்களத்திலேயே நடனம் ஆடுறாங்க. அந்த சத்தத்தை கேட்டு இந்த பறவைகள் பயப்படுதான். இந்த பறவைகள் வெறும் அப்படின்னா வெறுதல், வெறும் அப்படின்னா பயப்படுதல். நீங்க இப்போ இந்த சமீபத்தில் ஃபுட்பால் வேர்ல்டு கப் நடந்து முடிஞ்சது. அது முடிஞ்ச போது அந்த விழாவில் வந்து அப்படி ஒலிச்ச அந்த சத்தத்தெல்லாம் அப்படியே கேட்டு பாருங்க. அதை கேட்டு ஒரு பறவை பயப்படுற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம். அப்படி பயப்படுகிற குட்டுவன் மரந்தை அப்படின்னா, குட்டுவன் அப்படின்னா சேரனுடைய பெயர், சேரன் ஆள்கிற மரந்தை அப்படிங்கிற அன்ன நாட்டை போன்ற எங்களுடைய, எம் அப்படின்னா எங்களுடைய, இந்த இடத்துல இவளுடைய, இந்த பெண்ணுடைய குழல் விளங்கு ஆய் நுதல், ரொம்ப அழகான வர்ணனை. குழல் அப்படின்னா தலைமுடி. ஆனா இங்க நெத்தியில அப்படி பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த தலைமுடி, அப்படி அந்த ஹேர் ஸ்டைல் அப்படியே கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த பெண்ணோட தலையை அப்படியே முன்பக்கமாக வர மாதிரி பின்னி விட்டுருக்காங்க. அந்த தலைமுடி அப்படி நெத்தியில பட்டுக்கிட்டே இருக்கு. குழல் விலங்கு ஆய்நுதல், அந்த அந்த தலைமுடி அப்படி அழகா வந்து மேலே படர்ந்து அழகு பண்ணுகிற நெற்றியை கொண்ட அவளுடைய கிழவன். கிழவன்னா இங்க வயசானவன்கிற அர்த்தம் கிடையாது, கிழவன்னா உரிமையானவன் அர்த்தம். அதுதான் நாம இன்னைக்கு வந்து கிழவன்னா சீனியர் சிட்டிசனுக்கு அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். கிழவன்னா உரிமையானவன், கிழத்தின்னா உரிமையானவள், அதான் அர்த்தம். பெருநில கிழார் அப்படின்னு சொல்லுவாங்க, பெரிய நிலத்துக்கு உரிமையானவர். அதுபோல இவளுடைய நல்ல நெற்றிக்கு சொந்தமான கிழவன் உரிமையானவன் அவனே வந்து விட்டான். எதுக்கு வந்திருக்கான்? பெண் கேட்டு வந்திருக்கான். இவளை பெண் கேட்டு யாரோ வந்திருக்காங்க. அது யாருன்னா இவளுடைய நல்ல நெற்றிக்கு உரிமையானவன். அது என்ன நல்ல நெற்றிக்கு உரிமையானவன்னா அதுக்கு உரையாசிரியர்கள் ஒரு விளக்கம் சொல்றாங்க. அவன் நான் உன்னை பெண் கேட்டு விரைவில் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது அவளோட நெற்றியை தடவி கொடுத்து ஆறுதல் சொல்லிட்டு போனானா, அதனால அந்த நெற்றிக்கு உரிமையானவன், அவன் மொத்த உடலுக்கும் உரிமையானவன் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் நாம எடுத்துக்கணும். ஆக தோழி இப்போ இந்த பாட்டில் என்ன சொல்றான்னா, இந்த ஊர்ல சில பேர் எல்லாரும் கேள்வி கேட்குறாங்களேன்னு வருத்தப்பட்டாங்க. அப்படி கேள்வி கேட்குறவங்கள கண்டுக்காதன்னு நாங்கள் மறுத்த போதும் அவங்க மனசு தேரலை. எப்போ பார்த்தாலும் தனியாகவே இருந்தாங்க, தூக்கமே இல்லாமல் இருந்தாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி நான் கொண்டு வந்திருக்கேன், அதை கேட்டு இவங்க சந்தோஷப்படட்டும். அது என்ன நல்ல செய்தின்னா, முன்னாடி காட்டுக்கு இது பண்ணிக்கணும், கடற்கரையில் இருக்கிற சோலையில் ஆணையம் குருகு அப்படிங்கிற அந்த பறவையோட கூட்டம் போர்க்களத்தில் வீரர்கள் செய்கிற ஓசையை கேட்டு நடுங்குகிற சேரன் குட்டுவன் ஆள்கின்ற மரந்தை அப்படிங்கிற ஊரை போன்ற அழகான சுருள் முடி அப்படி பட்டிருக்கிற அந்த நெற்றிக்கு சொந்தக்காரனாகியவன் வந்து விட்டான். அதை கேட்டு அவள் சந்தோஷப்படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தோழி சொல்றான். நாளைக்கு 35வது பாடல் பார்ப்போம். நன்றி.